அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்புக்கினியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு முஃமினான நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவ்வப்போது குர்ஆன்ல செய்யக்கூடிய மிக முக்கியமான அட்வைஸ் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தை நீங்கள் நம்பிராதீங்கிறது தான். சுப்ஹானல்லாஹ், பல இடங்களில் நம்ம பார்க்க முடியும். இந்த உலகம் ஏமாற்றக்கூடிய ஒன்று, இந்த உலகம் நிரந்தரமற்ற ஒன்று, இந்த உலகம் நிச்சயமாக மக்களை மதிமயங்க செஞ்சிரும், இந்த உலகத்துக்கு பின்னாடி போகாதீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய உபதேசங்கள் இதையெல்லாம் செஞ்சுட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இவ்வளவும் செய்தும் கூட மனிதர்களில் பெரும்பான்மையான மக்கள் உலகத்தை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. நிரந்தரமற்ற, நாம் இறந்து போயிடுவோம்னு தெரியும், நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றும் நிரந்தரம் கிடையாது. அது பொருளாதாரமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், எதையெல்லாம் நம்ம நேசிக்கிறோமோ இது எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சும் கூட மனிதர்களில் பெரும்பான்மையான மக்கள் உலகத்தையே நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். பல் துஸிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆஹிரத்து கைரும் வ அபகா. சுப்ஹானல்லாஹ், நிறைய படிப்பினைகள் இந்த ஆயத்தில் நமக்கு இருக்கின்றது. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், மனிதர்களில் பெரும்பான்மையான மக்கள் உலகத்துக்கு பின்னாடி தான் போகிறாங்க. அப்போது முஃமின்களாக இருக்கக்கூடிய நாம ஈமான் கொண்டிருக்கிறோம், அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கிறோம், அல்லாஹுவை பார்க்கிறோம், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை சொர்க்கத்தில் பார்ப்போம் அப்படிங்கிறத ஈமான் கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம், வேதங்களை ஈமான் கொண்டிருக்கோம், மறுமை ஈமான் கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? பல நேரங்கள் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்டுவதற்காக தான் அந்த பதிவு. என்னுடைய வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்க்கையும் எப்படி இருக்குது? நம்ம சரியான முறையில் தொழுகையை பேணக்கூடியவர்களாக இருக்கிறோமா? குடுக்கல் வாங்கல்ல நாம் ஹலாலான முறையில் இருக்கிறோமா? நம்மளுடைய நாவுகளை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருப்தி அடையக்கூடிய வார்த்தைகளை பேசுகின்றோமா? நம்மளுடைய கண்களை கொண்டு அல்லாஹ் திருப்தி அடையக்கூடிய விஷயங்களை பார்க்கின்றோமா? நம்மளுடைய குடும்பம் எப்படி இருக்கின்றது? நம்மளுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கின்றது? நாம் இந்த சமூக ஊடகத்தை பயன்படுத்தும் போது என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? சினிமா, இசை, இது போன்ற விஷயங்கள்ல நம்மளுடைய ஈடுபாடு எப்படி இருக்கின்றது? அதை வெறுக்கின்றோமா, விரும்புகின்றோமா? இப்படி பல விஷயங்களை நம்மிடம் நாம் கேள்வி கேட்டு நம்மளுடைய காரியங்களை நாம திருத்தி மறுமைக்காக வாழக்கூடியவர்களாக வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்கள்ல எச்சரிக்கையாக சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பயப்பட வேண்டிய முறையில் பயந்து கொள்ளுங்கள்.
ஒமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா. உண்மையிலேயே உங்களுடைய எண்ணம் அல்லாஹுவை பார்ப்பதுதான், சொர்க்கத்துல அல்லாஹுவை பார்ப்பதுதான், சொர்க்க இன்பத்தை அனுபவிப்பதுதான் என்பது உண்மை என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன வாழ்க்கை முறையை வாழ்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, நல்ல காரியங்களை நல்ல அமல்களை செய்து கொள்ளுங்கள். ஈமான் கொண்டவர்களை, இதை நீங்கள் செய்யாமல் வாழ்ந்தால், சரியான வாழ்க்கை முறையை நீங்கள் தேர்ந்தெடுக்காமல் இருந்தால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அச்சமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால், பாவங்களை சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருந்தால், சமூக ஊடகங்களை பயன்படுத்தி அல்லாஹ் வெறுக்கக்கூடிய காரியங்களை செய்து கொண்டிருந்தால், தனி மனிதனாகவும் குடும்பமாகவும் இந்த சினிமாவையும் பாட்டையும் கூத்தையும் விரும்பக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கையாக சொல்கின்றான், நாளைக்கு மறுமை நாள் என்பது கடுமையான நாள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை சந்திக்கக்கூடிய நாள் அது. நிச்சயமாக நாம் மரணிக்க தான் போறோம். நிச்சயமாக நாம் மரணிக்க தான் போறோம். இந்த உலகத்துல நிரந்தரமாக நம்மால் இருக்கவே முடியாது. நிச்சயமாக நம்மளுடைய ஆசை வாசங்கள், நாம நேசிக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாம் இந்த மூச்சு நின்னதுக்கு அப்புறம் உடனே நின்றும். இதெல்லாம் நம்ம கூட வராது. நம்மளுடைய அமலை தவிர, நாம் என்ன செய்தோம் என்பதை தவிர வேறு எதுவும் நம்மோட வராது. நம்மளுடைய ஆசைகளும் நம்மளுடைய கனவுகளும் நம்மை விட்டு போயிரும், இதெல்லாம் துண்டிக்கப்படும் என்கின்ற உண்மையை அறிந்தும் கூட மனிதன் மறதியில் இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புறக்கணிக்கக்கூடியவனாக, குர்ஆனை புறக்கணிக்கக்கூடியவனாக, திக்ரை புறக்கணிக்கக்கூடியவனாக, நல்ல முஸ்லிமாக வாழ வேண்டும் என்கின்ற இந்த எண்ண ஓட்டத்தை, இந்த நல்ல உணர்வை இந்த மனிதன் புரிந்து கொள்ளவில்லை. இப்படியான ஒரு உள்ளம் இந்த மனிதனுக்கு இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இப்படிலாம் இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க இந்த உலக வாழ்க்கையில நெருக்கடியான வாழ்க்கையை தான் அனுபவிப்பீர்கள். பொருளாதார நெருக்கடி, அரசியல் ரீதியான நெருக்கடி, வழிபாட்டு உரிமையை கூட பறிக்கக்கூடிய சட்டங்கள், இது மாதிரியான விஷயங்களை நாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நாம் கொடுப்போம் என்று சொல்கின்றான். ஏன்? பிமா கஸபத் ஐதின்னாஸ், மனிதர்கள் செய்த அநியாயம்தான் இதற்கு காரணம். நாம் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சோதனையும். அப்ப இந்த உலகத்திலேயே நாம நிம்மதியா வாழ முடியாது, மறுமையிலேயும் நாம நிம்மதியா வாழ முடியாது. அதனால மறுமையை தேர்ந்தெடுக்கக்கூடிய கூட்டம், சொர்க்கத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய கூட்டம், அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்கின்ற லட்சியத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய கூட்டம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அவர்களோடு ஒன்றாக சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற லட்சியத்தை தேர்ந்தெடுத்த கூட்டம், சஹாபாக்களை சொர்க்கத்தில் பார்க்க வேண்டும் என்கின்ற லட்சியத்தை தேர்ந்தெடுத்த கூட்டம், நாமும் நம்மளுடைய குடும்பமும் நம்மை பெற்றவர்களும் நம்மோடு இருந்தவர்களும் நம்மோடு பிறந்தவர்களும் நம்மளுடைய மனைவியும் நம்மளுடைய பிள்ளைகளும் சொர்க்கத்துல ஒன்றாக வசிக்க வேண்டும் என்கின்ற மிக உயர்ந்த லட்சியத்தை தேர்ந்தெடுத்த இந்த கூட்டம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை ஒரு காலமும் மறக்காது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு இன்மையிலும் வெற்றியை கொடுப்பான், மறுமையிலும் வெற்றி கொடுப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முழுமையாக கட்டுப்படக்கூடியவர்கள் அவர்கள். நிச்சயமாக அவர்களுக்குத்தான் இன்மையிலும் வெற்றி மறுமையிலும் வெற்றி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அல்லாது மற்றவர்களுக்கு இந்த உலகத்துல வேணா ஒரு சில விஷயங்கள்ல அற்பமான அந்த இன்பத்துல அவர்கள் மூழ்கி இருக்கலாம். ஆனா ஒரு காலம் வரும், இது எல்லாமே நின்றும். அதனால அவர்களோடு நாம சேர வேணாம். முஃமின்களுக்குன்னு தனி லைஃப் ஸ்டைல் இருக்குது, முஃமின்களுக்குன்னு தனியான விஷன் இருக்குது, பார்வை இருக்குது. இந்த உலகத்தை நாம பார்க்கிறது நாம சரியான முறையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி பார்க்க சொன்னானோ அதன் அடிப்படையில பார்க்கணும். இந்த உலகம் நிரந்தரமற்றது என்பதை நாம எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய குடுக்கல் வாங்கல், நம்முடைய வார்த்தை, நம்முடைய வாழ்க்கை, இதெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக இருக்க வேண்டும். இந்த நசீஹத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நசீஹத்தை கொண்டு, இந்த உபதேசத்தை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய வாழ்க்கையை மாற்றுவானாக, என்னுடைய குடும்பத்தினுடைய வாழ்க்கையை மாற்றுவானாக, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவானாக, நம்முடைய பாவகாரியங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பானாக, நல்ல மக்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தருவானாக. மரணிக்கக்கூடிய தருவாயில அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், வணங்கத் தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய இறுதி இறை தூதர் என்கின்ற இந்த கலிமாவோடு மரணிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.